அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேலசின்னம்புதூர் பக்கத்தில் இலந்த விளை ஊரில் தான் ஒரு 10 சென்ட் பூமியை பார்க்க போகிறோம். ரோட் சைட்லேயே இந்த லேண்டு சேல்ஸுக்கு இருக்குது. இதை பார்த்தாலே தெரியும், இதான் லேண்டு. மொத்தம் 10 சென்ட் பூமி, கிழக்க பார்த்த பிளாட்டு. வீடு போடக்கு அருமையான இடம். கடை கட்டலாம், அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கொடுக்கலாம். ஃப்ரண்டில் கடை கட்டி பேக் சைடில் வீடு போட்டுக்கலாம். அருமையான லேண்டு, கிழக்க பார்த்த பிளாட்டு. உங்களுக்கு இலந்தவிளை, கீழசின்னம்புதூர், பள்ளம், அன்னை நகர் இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு போடக்கு இடம் பார்க்கணுன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். மெயின் ரோட் சைட்லேயே இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. அருமையான பிளாட்டு. பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது. அதான் பஸ் ஸ்டாப்பு. சுற்றி கம்ப்ளீட்டாக வீடுகள் தான். நீ பார்த்தாலே தெரியும். அருமையான பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.